பாரிஸில் வீடுகளில் வயோதிப பெற்றோர்களை விட்டுச் செல்லும் குடும்பத்தினருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் வயோதிபர்கள் மாத்திரம் இருப்பதனை குறிவைக்கும் மோசடி தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு குடும்ப உறுப்பினர்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பாரிஸின் 15வது வட்டாரத்தில் வசிக்கும் மிகவும் வயதான ஒருவர் குழாய் வேலைக்கு பணம் செலுத்துவதற்காக தனது வங்கிக் கணக்கில் இருந்து 5000 யூரோக்களை எடுப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் உடனடியாக அவரது வீட்டிற்கு சென்றனர். அவர்கள் வந்தவுடன் இரண்டு போலி குழாய் வேலையாட்கள் தப்பி ஓட முயன்றனர். ஆனால் விரைவில் கைது செய்யப்பட்டனர். வீட்டில் வயோதிபர்களாக உள்ளவர் இந்த விடயத்தில் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என போலீஸ் தலைமையகத்தால் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வீடுகளுக்குள் போலி அதிகாரிகள், மின்சாரத்துறை ஊழியர்கள் போன்றவர்கள் அதிகளவில் வருகின்றனர். இவர்கள் திட்டமிட்டு வயோதிபர்களை ஏமாற்றி பண மோசடி செய்வதால் பாரிய அளவில் முறைப்பாடுகள் கிடைப்பதாக தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக வீட்டில் வயோதிபர்களின் பாதுகாப்பிற்கு வேறு ஒருவரை விட்டுச் செல்லுமாறும் அல்லது பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களை பயன்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.